எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் துலாம் ராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய ராசிக்கு பதினோராம் நிலையில லாபஸ்தானத்தில கடந்த பதினெட்டு மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் கேதுவினுடைய சஞ்சாரம் என்பது மிக அற்புதமாக நிகழ்ந்து கொண்டிருப்பது. குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள், சிலருக்கு சொந்த வீடு சொந்த வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு, அது மட்டுமல்லாமல் சற்று தெய்வ காரியங்களிலும் கூட செலவழிக்கக்கூடிய அந்த அற்புதம் எல்லாம் நிகழ்ந்து கொண்டிருக்கும், நிகழும். இப்படி இருக்கக்கூடிய நிலையில ஜூன் மாதம் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் ஏழு முதல் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாயும் அந்த பதினோராம் இடம் லாபஸ்தானத்திலே வந்து சேர்வது என்பது நிச்சயமாக ஒரு அனுகூலத்தை, லட்சுமி கடாட்சத்தை தரும். இந்த இணைவு கேது செவ்வாய் இணைவு என்பது லாபஸ்தானத்தில இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஐம்பத்தி ஒரு நாட்கள் இருக்கும். இது எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் தரும் என்று விரிவாக பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்றால் லைக் செய்து முழுவதுமாக கேட்டு லைக் செய்து கமெண்ட்ஸ்ல உங்களுடைய மேலான கருத்துக்களை தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. அன்பு நேயர்களே, இந்த கேது செவ்வாய் இணைவு என்பது ஒரு அற்புத ஆற்றல் நிறைந்த சிம்ம ராசி மண்டலத்தில் நடக்கிறது. சிம்மம் என்றாலே ஆட்சி, அதிகாரம், அது மட்டுமல்ல ஒரு ஆணவத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய போக்கு, விடாப்பிடியாக செயலை செய்து காட்டக்கூடிய தன்மை, இவையெல்லாம் இந்த சிம்ம ராசிக்குள் பண்புகளில் அடங்கும். அரசன் நினைத்தால் அன்றே கொள்வான் என்பார்கள். அது போன்ற அரசினுடைய அற்புத சக்தி வாய்ந்த நிலத்தில வீறு கொண்டு எழக்கூடிய செவ்வாய், செவ்வாயை போன்றே உள்ளிருந்து வேலை செய்து விடக்கூடிய, அந்த வேலை செய்வதென்பது மிகப்பெரிய ஆற்றலை விடுத்து விடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய கேது. இந்த கேது செவ்வாய் மிகப்பெரிய ஆற்றல் பொருந்திய ஒரு இடத்திலே இணைவது என்பது ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய அமைப்பு. இது சாதாரணமாக உலகத்திற்கு, அதாவது அரசியல் விஷயங்களிலோ அல்லது பொதுவிலே உலகத்தில் பார்க்கும்போது மிகப்பெரிய பிரம்மாண்ட சக்திகளை ஒரு நொடி பொழுதிலே ஒரு மாபெரும் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய தன்மையை உமிழக்கூடிய அமைப்பு, ஒரு எரிமலை போன்ற அமைப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதற்கு பின்பாக இப்படி ஒரு அமைப்பு இந்த நிலையிலே, அதாவது கேது செவ்வாய் இணைவென்பது சிம்மத்திலே அமைந்திருக்கிறது. இந்த வருடத்தில் ஏழு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓரு நாட்கள் மிகப்பெரிய ஆற்றலை உமிழக்கூடிய ஒரு நிலையாக இருக்கிறது. இது மிக சக்தி வாய்ந்த ஒரு கிரக அமைப்பு. இது சாதாரணமாக தொழில் விஷயங்கள், பொருளாதார நிலை, குடும்ப விஷயங்கள், உடல்நிலை, பயணம், பயணம் சார்ந்த விபத்துக்கள் இவற்றையெல்லாம் அசைத்து பார்க்கக்கூடிய மாபெரும் ஆற்றலை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டுமல்ல, எதிரிகளை துவம்சம் செய்வதற்கு கூட இது அற்புத சக்தியை வெளிப்படுத்தும். ஆனால் சில கவனத்தோடு இருக்க வேண்டும். சிறு கவனச்சிதறலும் கூட மிகப்பெரிய ஒரு ஆற்றல் வெளிப்பாடு என்பது ஒரு பிரச்சனையை தந்துவிடக்கூடியதாய் அமைக்கும். சாதாரணமாக ஒரு பெட்ரோல் என்பது ஆற்றலை உள்ளடக்கி இருக்கும். அதை பயன்படுத்தி நாம் பயனுள்ளதாக மாற்றிக்கொள்கிறோம். ஆனால் அதே ஒரு பெரிய அளவிலே ஒரு டேங்கர் நிறைந்த ஒரு பெட்ரோல் காரணமே இல்லாமல் திடீரென்று ஏதோ ஒரு விஷயத்திலே அது வெடித்து சிதறும் போது தரக்கூடிய ஆற்றல் என்பது மிக பெரிதாய் இருக்கும். உலக அளவிலே அரசியல் தலைவர்களினுடைய திடீர் மரண செய்திகள் வருவதற்கான வாய்ப்பு, அல்லது எங்கேனும் மிகப்பெரிய ஒரு வெடிப்பு, தீவிரவாத தாக்குதல், இல்லை என்றால் திடீரென்று ஏதோ ஒரு ஆற்றல் உமிழக்கூடிய மிகப்பெரிய பிரம்மாண்ட நெருப்பு தீ ஜுவாலையின் காரணமாக உயிர் சேதம் என்றெல்லாம் இந்த நிலை தந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் கூட இது போன்ற பல நிலைகளை நாம் காண முடிகிறது. திடீர் என்று விமானங்கள் விழுந்து அதிலிருந்து இருக்கக்கூடிய அந்த விமானத்தை சந்தோஷமாக இயக்க தேவைப்படக்கூடிய அந்த பெட்ரோல், அந்த ஆற்றல், அந்த திரவ பொருள், அந்த ஃபியூவல் எரிபொருள், அதுவே மொத்தத்தையும் சூழ்ந்து ஒரு நொடி பொழுதிலே அப்படியே மாபெரும் ஆற்றலாக மாறினால் அது ஒரு சிதறம், சீற்றத்தை தந்து விடுகிறது. ஏன் சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கட்டுப்படுத்தி மடைமாற்றி எரிமலை உமிழக்கூடிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய இந்த நிலைகளை வெற்றிக்கான வழிகளாய் எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி அதைத்தான் இந்த பதிவிலே உங்களுக்காக சொல்ல காத்திருக்கின்றேன். இப்போது உங்களுடைய இலக்குகளை, செயல்பாடுகளை ஆன்மீக ரீதியிலே நம்பிக்கை வைத்து செய்ய வேண்டும். ஏனென்றால் செவ்வாய் எல்லாவற்றிலும் பூரண ஒழுக்கத்தை எதிர்பார்க்கும். பூரண ஒழுக்கம், ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளின், செய்ய வேண்டியவற்றை சரியாக செய்தால் சிக்கல் தராத ஒரு நிலை வெற்றியை தந்துவிடும். அதற்கு உத்வேகத்தை தருவதற்கு, உள்ளிருந்து மாபெரும் ஆற்றலை தருவதற்கு, அந்த கரேஜ் தருவதற்கு இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த மாபெரும் கிரகம் என்று சொல்லலாம் கேது. கண்ணில் பார்க்க முடியாது. ஏனென்றால் ஒரு லென்ஸ் இருக்கிறது, அந்த லென்ஸ் வழியாக சூரிய கதிர் வரும்போது கீழே எதை வைத்தாலும் எரிந்துவிடும். அதுபோன்று ஆற்றலை குவித்து அற்புத மடைமாற்றம் செய்யக்கூடியதுதான் இந்த கேது. ஏற்கனவே ஆற்றல் இருக்கக்கூடிய இடத்துல ஆற்றலை குவித்து உள்ளிருந்து வேலை செய்ய வைக்கக்கூடிய கேது இந்த கேதுவை மட்டும் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால், அதாவது மைண்ட்லெஸ் என்று சொல்வார்கள், சிந்தனையே செய்யாமல் அழிவு சக்தியை வெளிப்படுத்திவிடும். யோசிக்காது, இயற்கை யோசிக்காது. நாம் செய்த தவறுக்கு இயற்கை யோசிக்காது தரக்கூடிய தண்டனை என்பது கர்ம வினை பயனை தந்து மோட்சத்தை தந்து இருக்கக்கூடிய நிலையிலிருந்து ஒரு விடுதலையை தந்துவிடும், பிரிவுகளை ஏற்படுத்திவிடும். பாஸ்ட் லைஃப் கர்மாஸ் என்று சொல்வார்கள். பூர்வ ஜென்ம வினை என்றாலும் சரி, இந்த ஜென்மத்திலே செய்யக்கூடிய சிறு தவறுகள் ஆகையினாலே உங்கள் வேலைகளிலே மிகப்பெரிய ஒழுக்கம் என்பது நிச்சயமாக தேவை. இந்த செவ்வாயினுடைய ஆற்றல் அப்படி, செவ்வாயினுடைய ஆற்றலோடு இந்த கேதுவினுடைய உள்ளிருந்தே மிக பிரம்மாண்டமாக மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. அது ஆக்கமானாலும் அழிவானாலும் சரி. அதனால் கேது ஒவ்வொரு கிரகத்தோடு இணையும் போது ஒவ்வொரு தன்மையை தரும். இந்த செவ்வாய் கேது என்பது எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி, வெடித்து சிதறக்கூடிய மாபெரும் சிறப்பான ஆற்றல், போர்க்குணம், இவையெல்லாம் தந்துவிடக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படும். ஆகையினால் கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் என்பது செயல்பாட்டிற்கான, ஆற்றலுக்கான, அதே முரண்பட்ட போராட்டத்திற்கான, போர்க்குணத்திற்கான, அதே சமயத்திலே பண்பும் பாசமும் தரக்கூடிய, அன்பும் நேசமும் அன்புக்கரமும் காப்பாற்றக்கூடிய அந்த நிலைகளையும் தரும். கேது ஒரு திடீரென்று உள்ளிருந்து ஒரு கர்ம வினை பயனை தந்துவிடும். ஏதேனும் செய்ய வேண்டிய விஷயத்தை சரியாக இப்போதோ அல்லது இதற்கு முன்போ இந்த வாழ்க்கையிலே தவறு இருந்தால் அதை சீர் செய்து கொள்வதற்கான வாய்ப்பை இழந்திருந்து மீண்டும் அதை வாய்ப்பை பெற்றாலும் மீண்டும் மீண்டும், அதாவது கவலையே படாமல், லெத்தார்ஜிக் அட்டிடியூட் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, இஷ்டத்திற்கு செயல்பட்டால் அது நல்லதல்ல. இது ஒரு நல்ல தீ அல்ல, நாச தீயாய் சில நேரங்களிலே ஏற்படுத்திவிடும். எரிமலை போன்ற சீற்றத்தை ஏற்படுத்தும். சூரிய வெடிப்புகள், சோலார் பிளார்ஸ், சூரியனிலிருந்து வெளிப்பட்டு பூமிக்கு சில பிரச்சனைகளை தரக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். நீருக்குள் மாபெரும் வெடிப்பு ஏற்பட்டால் அது தென்னக நிலைகளை பாதிக்கும். அதாவது சதர்ன் டைரக்ஷன்ஸிலே, பூமியினுடைய சதர்ன் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய தென்பகுதியை பாதிக்கும். ஒரு சுனாமி இரண்டாயிரத்தி நான்கிலே வந்ததல்லவா, அது போன்ற ஒரு பேராற்றல் எங்கோ எத்தனையோ ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வானது அந்த ஆற்றலை வேறு ஒரு இடம் உணர்ந்து மனித குலத்திலே சில அழிவுகளை தந்ததல்லவா, அது போன்ற நிலைகளுக்கு கூட காரணமாகும். விமான விபத்துக்கள், கப்பல் விபத்துக்கள் எல்லாம் திடீரென்று மனிதனுடைய சிறு சிறு தவறுகளால் தான் இது ஏற்படும். அதனால்தான் ஒழுக்கம், டிசிப்ளின் இல்லாத நிலையில ஏற்படும். படைத்தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்களுடைய நிலைகளிலே திடீரென்று ஏதேனும் ஒரு மறைவு செய்தி, இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல், இதனால் உலகிலே சில தடுமாற்றம் எல்லாம் நிகழும். அது மட்டுமல்ல, உறவு முறைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி தரும். அது நல்லதாகவே சென்று கொண்டிருக்கக்கூடிய உறவு போன்று இருக்கும், அதிலே ஒரு சிக்கல். ஏனென்றால் இந்த காலத்திலே, சமகாலத்திலே சுக்கிரனும் இந்த செவ்வாய் மற்றும் கேது இணைவும் ஒன்று ஐந்து ஐந்து ஒன்பது என்ற அந்த நிலையை ஏற்படுத்துகிறது. ஆகையினாலே ரிலேஷன்ஷிப்பில் உண்மை இருக்க வேண்டும். உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகளாக இருக்கிறது. பேச்சுவார்த்தை என்று ஈடுபடுகிறீர்கள் ஒரு பிரச்சனைக்கு, அந்த பேச்சுவார்த்தை என்று ஈடுபடக்கூடிய பிரச்சனையிலே உள்ளொன்று வைத்து புறமொன்று செய்தால் அழிவென்பது நிச்சயம் என்பது இதனுடைய அர்த்தம். அதற்குத்தான் இந்த ஒன்று ஐந்து என்ற இந்த நிலையில கவனம். அது மட்டுமல்லாமல் ராகுவினுடைய நேரடி பார்வையை இந்த கிரக இணைவு செவ்வாய் கேது கூட்டணி பெறுகிறது என்பது மிக முக்கியம். அதனால் எதையுமே பிரம்மாண்டமாக்கிவிடும். சாதாரண ஒரு பொறி, தீப்பொறி, அது மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உமிழ்ந்து சிக்கலை தரும். அதனால் கவனம். இப்போது ரகசிய விஷயங்களில வெற்றி பெற முடியும். எந்த நிலை உங்களுடைய ஜாதகத்திலே இந்த நிலை அமைகிறதோ அதில் ரகசிய செயல்பாடுகள், திடீர் மாற்றம் இவையெல்லாம் இருக்கும். துலாம் ராசி என்பவர்களுக்கு இரண்டு மற்றும் ஏழாம் இடத்திற்கான அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த பதினோராம் இடத்துல இருப்பது பல சிறப்புகளை தரும். அது மட்டுமல்லாமல் இந்த சம காலத்திலேயே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுவார் ஜூலை பதிமூன்றுல. அதுவும் பல நிலைகளிலே வெற்றிகளை தருவதாக அமைகிறது. உங்களுக்கு தேவை என்னவென்றால் லாபம் வரக்கூடிய நிலை, உங்களோடு வயதிலே மூத்தவர், பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்கள் இவர்களோடு முரண்படாமல், பேச்சினால் கெடுத்து கொள்ளாமல், கோபதாபங்கள் இல்லாமல், படபடப்பில்லாமல் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சட்டத்திற்கு உட்பட்டு செய்தல். தடுமாறவும் கூடாது, தடம் மாறவும் கூடாது, படபடப்பு என்பது கூடாது. ஏனென்றால் செவ்வாய் சிம்மத்திலே கேதுவோடு இணைந்திருக்கும் போது ஒரு படபடப்பை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். அதிலிருந்து வெளிவந்தால் வெற்றி என்பது இருக்கும். அது மட்டுமல்ல, இந்த சமகாலத்தில புதன் பத்தாம் இடத்திலே வந்து அமர்வது, புதனுக்கு பத்தாம் இடம், உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்பது கடகராசி மனை. கடகராசி மனைக்கும் புதனுக்கும் பொருத்தமாக இருக்காது. ஆனால் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஒரு சுவர் இருப்பது என்பது சற்று கூடுதல் பலமாகவே கருதலாம். இது அமல யோகம், வெற்றியை தரும், நிச்சயமாக சந்தோஷங்களை தரும். சாதாரணமாக பத்தாம் இடத்துல பாவ கிரகங்கள் இருந்தால்தான் வெற்றி. ஆனால் உங்களுக்கு புதன் சில வெற்றிகளை தரும். அது மட்டுமல்லாமல் புதன் குரு இருக்கக்கூடிய அமைப்புகள் எல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு உடல் நலத்திலும் கூட ஒரு அற்புதத்தை ஏற்படுத்தி ஃபைன் ஆர்ட்ஸ், நுண்கலைகளை அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். அது மட்டுமல்ல, பெண்களாக இருக்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த சமயம் என்பது குடும்பத்திலே கலகலப்பு, சந்தோஷம் இவையெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அமைப்பு. எந்த விதமான சிக்கலான ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். கோபதாபத்திலிருந்து வெளிவந்தால் வெற்றி என்பது இருக்கும். உங்களுடைய உற்றார் உறவினர், நண்பர்கள் இவர்கள் உங்களிடம் பகைமை பாராட்டினாலும் கூட நட்போடு இருப்பது என்பது மிக வெற்றியை தந்துவிடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. சில பெண்களுக்கு திருமணமாகி குழந்தை வரத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை வரத்தையும் இந்த நேரம் தருகிறது. கேது என்பது அதாவது பூர்வ ஜென்மத்திலே உங்களுக்கு உறவாக இருந்தவர்களை இந்த ஜென்மத்திலே மே மீண்டும் இணைத்துவிடும். இப்படி கேது மற்றும் செவ்வாயினுடைய இணைவு பதினோராம் இடத்துல என்பது பூர்வ ஜென்மத்திலே உங்களுக்கு உறவாக இருந்தவர்கள் இப்போது ஒரு உறவாக, ஒரு குழந்தை வரத்தின் மூலமாகவோ அல்லது திருமண பந்தத்தின் மூலமாகவோ புதிய உறவுகள் ஏற்பட்டு அது இனிமையாக அமையும். அது திருமண வரமோ குழந்தை வரமோ இப்படி அமையலாம். திருமண வரம் என்பது இப்போதெல்லாம் சற்று விசாரணை செய்து அலசி ஆராய்ந்து பொதுவிலே செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் செய்து பொதுவிலே சற்று படபடப்பு இல்லாமல் இங்கும் விசாரணை செய்து நல்லபடியாக அதை ஏற்றுக்கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும். மேலும் சிறப்புகள் பெறுவதற்கு பெறுவதற்கு இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று வழிபாடு செய்வது, உங்களுடைய இல்லத்திலே மாலை வேளையிலே குறிப்பாக வியாழன் வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் இட்டு வழிபாடு செய்வது வெற்றியை தரும். காதலிலே கவனம், பேச்சால் கெட வாய்ப்பு இருக்கிறது. உண்மை காதல் திருமணத்தை நோக்கியும், டைம் பாஸ் காதல் பிரிவிலும் வம்பிலும் முடியும். காதலை விட இது போன்ற டைம் பாஸ் விஷயங்களை விட மனமானது துலாம் ராசி என்பவர்களுக்கு இப்போது தொழில் வியாபாரத்திலே லயிக்கும். நல்ல திருமண வரம் நிச்சயமாக ஏற்படும். ஏற்கனவே சொன்னேன். பள்ளி கல்லூரி கல்வியிலே ஆரம்ப கல்வி நிலைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு தடை தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு. ஆனால் உயர்கல்வி, அந்த தொழில்நுட்ப கல்வி என்று சொல்லக்கூடிய இன்ஜினியரிங் போன்ற விஷயத்தில் ஈடுபட்டிருக்கிறீர்கள் என்றால் அதில் மிகப்பெரிய வெற்றியை, தொழில்நுட்ப சாதனையை பெற்றுவிடுவதற்கு பிராக்டிக்கல் தேர்வெல்லாம் நடக்கிறது, செய்முறை தேர்வெல்லாம் நடக்கிறது என்றால் நல்ல மெதி மதிப்பெண் பெறுவதற்கான வாய்ப்பு இங்கு இருக்கிறது. இந்த நாட்களில் உங்கள் அண்ணன் அக்கால் இவர்களை எதிரிகளாகி எதிரிகளாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு. ஏனென்றால் அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதிர்நிலையில இருக்கும். ஆகையினால் கவனம். முன்னேற்ற சிந்தனையோடு இங்கும் தடம் மாறாமல் தடுமாறாமல் உறவுகள் உங்களை பகைத்தாலும் கூட அதை பெரிதுபடுத்தாமல் அதை ஓரம் எடுத்து வைத்துவிட்டு முன்னேற்ற பாதையிலே செல்லுங்கள். வெற்றி என்பது இருக்கும். எதிரிகளை எளிதிலே வெற்றி பெறுவதற்கு இந்த நிலை நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். வீட்டில் ஒரு வேலை வளர்க்கிறீர்கள், நாய் பூனை எல்லாம் வளர்க்கப்படுகிறது என்றால், பெட் அனிமல்ஸ் இருக்கிறது என்றால் அதனுடைய உடல் நலத்திலே கூடுதல் கவனம். எங்கேனும் ஒரு நாள் இரு நாள் வெளியூர் செல்கிறேன் என்று வீட்டிலே பூட்டி வைத்து செல்வது என்பது அவைகளுடைய வாழ்விற்கு கெடுதல் தரக்கூடியதாய் அமைந்துவிடும். அதிலே கவனம். அதேபோல் தொழில் முறையில அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல, வீட்டிலும் கூட தொழில் செய்யும் இடம், வியாபாரம், வீடு எங்குமே வீண் பேச்சோ விவாதமோ ஈடுபடாமல் இருப்பது நல்லது. வேலை கிடைக்குமா என்றால் வெற்றிக்கான வாய்ப்பு இருக்கிற சிறு சிறு தடைகளுக்கு பின் கிடைக்கும். இரண்டாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்து அதிபதி பதினொன்றிலே என்றால் லாபத்திற்கு பஞ்சமில்லை, உழைப்பிற்கேற்ற உன்னதம் கிடைக்கும். பண மழை நிச்சயம் இருக்கிறது. ஆனால் சட்டத்திற்கு உட்பட்டே நீங்கள் எந்த விஷயம் செய்ய வேண்டும். ஏதேனும் கருவிகளை பயன்படுத்துகிறீர்கள், பயண வழியில் வாகனங்களை வேகமாக ஓட்டாமல் இருக்க வேண்டும். ஆயுதங்கள் பயன்படுத்தும் போது கவனம். உடற்பயிற்சியில் ஈடுபடும் போது மிக மிக கவனம். அன்பு நேயர்களே, துலாம் ராசி என்பர்களே, கோபதாபத்தை குறைத்து தெய்வ பக்தியோடு உடல் நலத்தை காத்து செயல்படும் போது தடுமாற்றம் இல்லாமல் தடமும் மாறாமல் இருந்தால் இந்த அனல் கக்கும் கேது செவ்வாயினுடைய யோகம் என்பது நீங்கள் அங்காரக யோகமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும். உக்ர காளியின் ரௌத்ரம் காண்பீர் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், காளி என்பவள் தீயவற்றை அழித்து நன்மையை தருவாள். ஆகையினாலே செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால வேளையிலே விளக்கேற்றி வழிபாடு செய்வது வெற்றிக்கான வழி. ஆகையினால் உழைப்பு என்பது இருக்க வேண்டும், உண்மை என்பது இருக்க வேண்டும், கோபம் படபடப்பு இல்லாமல் உங்கள் எதிரிகள் எதிர்நிலை எடுத்தாலும் கூட அதை ஓரம் வைத்துவிட்டு வெற்றிக்காக உழையுங்கள். வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். உங்களுடைய ஆதரவு இன்றியமையாதது. நன்றி.